செய்திகள் மற்றும் படங்களை பார்க்கணுமா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க சாந்தி செய்தா சரியா போயிடும் ஒன்னும் பயப்படாதீங்க அப்பா ஏப்பா அப்படி உட்காந்துருக்கீங்க மாப்பிள்ள வர நேரமா சேர்ந்துருக்கப்பா குரு என் மனசுல என்னமோ பயம் புந்துகிட்டு இருக்கு சத்து புத்து என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டு பரவாயில்ல போல் இருக்கு அதத்தான் நானும் சொல்றேன் மாப்பிள்ள வர்ற நேரமாச்சு

இது நாங்க உங்களை கேட்க வேண்டிய கேள்வி. நம்ம நாடு இந்த ஊர்ல பாதி சொத்து இባளுது. ஆமா இங்க டெலிபோன் இருக்கு. உங்க யாரு டெலிபோன்? ஆனா என்ன villagees ஆகவே இல்ல. போகட்டும் உங்க தந்தி தம்பி போறم இருக்கா? தம்பி எதற்கு போங்க அதுக்குது. எஸ்டேட்க்கு எனக்கு கணக்கு பிள்ளைல அவன் ஓடி வருவான். எதுக்கு கணக்கு பிள்ளை? எனக்கு சொல்ற அளவுக்கு சொத்து இல்ல. கணக்கு புத்தகத்தை புரட்டி பார்த்தா தான் எக்ஸாக்ட்டா எங்க கிட்ட எவளோ property இருக்குன்னு சொல்ல முடியும். பேஷ் பேஷ் நீங்க சொன்னதே போறோம். செக்ரட்டரி வாழ்

எனக்கு என்ன குலம் கோத்திரம் நான் பலம் உள்ளவனா அனாதியா இப்படி எல்லாம் நோமோ சின்ன இந்த நிலைமையில என பிடிச்சிருந்தா மேல பேசலாம் இஃப் நாட் உட்காருங்க சொன்ன கோச்சு எனக்கு எத பத்தி கவலை இல்லீங்க என் பொண்ணு அபிப்ராயம் எழுவோம் அதுதான் அத மீறி செஞ்சு எனக்கு சக்தி கிடையாது ஐயா எப்படியோ கல்யாணம் நடக்கட்டும் பாஸ் கண்ட்ரான் கே மாப்பிள்ள கண்ல தண்ணி ஒண்ணுமில்ல இந்த என் கல்யாணத்தை பார்க்கணும்னு

உனக்கு எங்க பாகவதர் தெரியும் எங்க நல்லா தெரியுமா அவருக்கு என்னுடைய குரல் தான் சாப்பாடு போட்டாச்சா இடத்துக்குன்னு பெரிய இடத்துக்கு பண்ணுதான் அதான் சந்தேகம் எப்படி எல்லாம் எதற்கு இருப்பது தெரியாமல் தான் அவர்கள் வேறு வைத்திருக்கிறார் உனக்கும் புரியவில்லையா இது எப்படி இருக்கிறது உன் உதடுகள் இல்லை? ஆமா அப்படி இது வேண்டாம் உன் கண்மணி போல் இல்லை ஆமா ஆனால் இதை சாப்பிடுவது உன் கண்ணை பார்ப்பதை விட இதை சாப்பிடுவதில் எனக்கு ருச்சி இருக்குமா அருமையான சிவப்பு உன் கண்ணத்தில் இருப்பதை விடவா வை இருக்கட்டும் உங்கள் பற்களை போல இருக்கின்றது நல்ல சிவப்பு என் பற்க வேலை அல்லவா இல்லையே அதுவும் சிவப்பாகத்தானே இருக்கிறது இருக்கும் இருக்கும் உன் முக ஒளி அதில் வீசி இருக்கு இந்த முல்லை மட்டும் இதையும் வைத்து விடு இவை நமக்கு பொருந்தாத ஒன்று இத்தனையும் வேண்டாம் என்றால் இவை மட்டும் எல்லாமே நீங்க இது மட்டும் அவசியம் தான் என் கருத்தை வளைக்க இதுவா

அப்பன் மகன் மகன் மூணு பேருமா சேர்ந்து சூழ்ச்சி செஞ்சு என் வாழ குலைச்சாங்க அவங்க நான் பழி வாங்கிட்டேன் என் கல்யாணத்தை கெடுத்த அதே புனிதத்தை நானே கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன் ஆறுதல் எதையும் சாதிக்க கூடிய அறிவு ஆற்றலும் எனக்கு நல்லா தெரியும் ஆனா இந்த ரகசியத்தை மூடி வைக்க வேண்டிய அவசியமே மாமா நானே சொல்லத்தான் போறேன் இஷ்டப்பட்டா என் கூட வாழட்டும் இல்ல வாழ வைக்காத கிடைக்கட்டுமே எனக்கு மட்டும் அன்னைக்கே இந்த மூத்துல சந்தேகம் தான் நானே காட்டி கொடுத்தேன் போனா போகுது கல்யாணம் பண்ணிட்டு போடுமேனு சும்மா இருந்தா பள்ளி நம்ம கல்யாணம் பண்ணிட்டு போடுமேனு சும்மா இருந்தறே நம்ம ஆளு அடடா விரட்ட போவே கரெக்டா ஆரம்பிக்கிறீடி அவنه என்ன அதுக்கு அர்த்தம் என்ன என் விஷயம்

கழுத்துல கட்டி கட்டிடுறேன் ரோஷக்காரன்ல கட்டாம விடுவானா கட்டினானா இல்லையாங்கிறதே நீங்க தான் சொல்லணும் நான் தான் சொல்லணும் நான் தான் சொல்ல போறேன் கொல்லாத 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 அப்பா கொல்லாத கதை அக்கா அக்காதான் இந்த கங்கை அம்மா அவன் ஏதோ தற்கொலை செஞ்சுக்கிட்டானா இப்ப அவருடைய ஆவிதா பேயாம வீடு வீட விளையாடலான் அந்த கதையோட முடிவே மாறும் போது இருக்க அந்த கிராமத்துல உங்க அப்பன போல ஒரு பெரிய மனுஷன் இருந்தான் அவன் அந்த குடுமிக்காரன் வீட்டு தீய வச்சு குளுத்தினான் நியாயம் கேட்க போன பொம்பளை திரும்பி வரவே இல்லை அவன் ஒரு மடைய அக்கா அக்கா கதறினான் தேடினான் கூட போச்சு மாடு போச்சு உயிரான அக்காவும் போயிட்டா அந்த அப்பாவின் நிலை தடுமாறி ஒரு கிட்டே ஓடிட்டான் அவன் பழி எண்ணம் போகல திரும்பி வந்தான்

அவன் தூக்கத்தில் ஏதோ வளர்ந்தான் ஓடி போய் பார்த்தா என்ன கொல்லாதே மன்னிச்சது அப்படின்னு எங்க அக்கா பேரை சொல்லி அலர்னான் ஐயோ என்னது கிணறு விட்ட பூதம் வரத்த மாதிரி என் அக்காவுடைய சாவுக்கும் அவனுக்கு ஏதோ சம்பந்தம் இருக்கணும் சரி எப்படி கண்டுபிடிச்சாங்க இன்னும் உயிரோட இருக்கிறியா என்ன கொண்டுடாதே பயமா இருக்கு போயிடு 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 செஞ்சதில் என்ன ஆத்திரத்துல எடுத்துட்டு உன்னை கும்பிடுறேன் போயிட்டு வா கெங்கம்மா என்ன மன்னிச்சு மாமன் வெறி பிடித்த மிருகமே நான் செய்வது அநியாயம் என்னப்பா நடந்துச்சு உங்க மகன் தான் கேக்குறான் மானம் கெட்டவரே தைரியம் தான் உண்மையை தோல்

நம்மை துணுந்துள்ள இயற்கை இல்லாமல் உறுதியாக சொல்கிறேன் எனக்கு நீதான் மனைவி உனக்கு நான் தான் கணவன் இது நிலக்காவிட்டால் நான் மட்டுமல்ல நீயும் வாழ முடியாது என்ன யோசிக்கிறேன் என் வாழ கெடுத்து உன்னை பழி வாங்கி சொன்ன சபதத்தை முடித்து முருகப்பம் தான் அக்காவை விட்டு பிரிச்சு என்னை துடிக்க வச்சா உங்க அப்ப அது போல என்ன பிரிஞ்சு நீ துடியா துடிக்கணும் அத பார்த்து பார்த்து அவன் சாகணும் இதுதான் இவனுக்கு சரியான தண்டனை புரியுதோ நீ எங்க பாரு போக வேண்டிய இடத்திற்கு நீ செய்யறது நம்ம குடும்பத்துக்கு அவமானம் இதனால பக அதிகமா போகும் நீ புருஷனை விரும்பி போற நன்மை உனக்கு கிடைக்காமையே போயிடும் பாம்ப அடிக்காம விட்டுட்டு போறேன் ஆணவத்தை பேசுறியா நீ விரிச்சதை போது அதை உனக்கு கடிக்காம மறுபடி என்னை கடிக்க வரணும் தான் நான் எதிர்பார்க்கிறேன் அப்பத்தான் என் வேலை சுலபமா முடியும் ஏய் யாரும் என்னோட வர தேவையில்லை

உங்களுக்கு கொடுமையை தாங்கற சக்தி எனக்கு இல்ல எனக்கு புனித உன்னை விடைய மனதி எவ்வளவு புண்படுத்த தெரியுமா உங்க அப்புறம் நான் கொண்டிருந்தா உன்னை விட்டு பிரியவே மாட்டேன் பிரியவே மாட்டேன் உங்க கையாலயே என்ன கொண்டு போட்டு கெட்டதை அழிக்க நினைத்து கெட்ட உறவையை விலைச்சு வாங்கி கொண்டு வந்தான் செயல் வீட்டோட இருக்கட்டும் இந்த வீட்டுக்கே மிருகத்திற்கு பிறந்து விட்ட நான் என்னை ஒரு மனிதன் மனைவியாக வைத்து வாழ விட்டால் அது அந்த மனிதனுடைய குற்றம் அல்ல அண்ணா நீங்கள் எல்லாரும் செய்த குற்றத்திற்காக நான் என் கணவனை பிரிந்து ஏங்கி ஏங்கி இந்த வீட்டில் ஏன் வாழ்க்கை முடித்துக் கொள்ளுகிறேன் வந்த அண்ணே நீங்க வாங்க தங்கச்சி பாவம் ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திட்டு துறக்கவே மாட்டேங்குது என் குடும்பம் அழிஞ்ச மாதிரி அந்த குடும்பத்தை அழிக்கணும் சொல்லு இப்பவே வர அழியோ அந்த பழி உணர்ச்சி நமக்கு வேணாண்ண நீங்க வர வேணாம் நான் போறேன் அண்ணே நம்ம படைச்ச ஆண்டவன் மேல பாரத்தை போட்டுடுங்க நடந்தது நடந்து போச்சு அதுக்காக சோறு தண்ணி இல்லாம அக்கா அக்கான்னு அழுதுகிட்டே இருந்தா மாமா என் அக்காவுக்கு இப்படி ஒரு சாவு வந்திருக்கவே வேண்டாம் அந்த பாவி நான் கொண்டு இருந்தேன்னா என் மனசு எவ்வளவு ஆணை இருக்கும் மறுபடியும் சொல்றேன் பழி வாங்கிறது பெருத்தல்லப்பா சொல்லப்பா இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நானும் நன்மையும் செய்துவிடும் என்பதுதானே வள்ளுவர் வாக்கு நான் ஒரு சாதாரண மனுஷன் அப்படிப்பட்ட உயர்ந்த குணம் எனக்கு எப்படி உண்டாயிடும் முருகா உன்னுடைய உயர்ந்த குணம் எனக்கு நல்லா தெரியும்பா அக்காவுக்கு ஏற்பட்ட அவமானம் தான் உன்னுடைய மனசு இப்படி இரும்பாக்கிருக்கு நான் என்னம்மா செஞ்சேன் குழந்தை சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு நீயாவது யாவது புனித கதவு தரமா ரெண்டு நாள் அப்பாவும் சாப்பிடலமா தள்ளாத வயசு அவங்க பட்டி கிடந்தா சாகணும் கதவு தெரியமா புனித நான் முகத்துல மீட்க மாட்டேன் அவரை போக சொல்லு புனித சாப்பிட நீங்க போய் சாப்பிடுங்க மாமா போறேன் சாப்பிடவே ஒரு பொங்கலை உட்காந்துருக்க தெரியல அதனால தானே நானும் உட்காரத்துக்காக முயற்சி படுவேன் என்ன சொல்லுது பறவை வெளியே இப்ப கொஞ்சம் தித்திக்குது

பேப்பர்ல கொட்டை இடத்துல போடுவான் பரவாயில்லையா மூடிய வாய என் நஞ்சு துடிக்குது நான் அப்படி எல்லாம் உன சாவ விட மாட்டேயா அப்படின்னா ஏன் வள்ளி இவ்வளவு ஆசைய உன் மனசுல வச்சு பூட்டி தானே வைக்கிறேன் சொல்லு வள்ளி இப்ப என்ன சொல்றது எப்ப உன்னை முதல்ல பார்த்தேனும் அப்பவே என்ன பார்த்தா காதல் வந்துருச்சு அதான் காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லி இருக்கிறான் வள்ளி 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 வள்ளி

எது கசமராயிலும் தெரியல எது ரசமனாய்னு தெரியல பரவாயில்ல இந்த இதை வாங்கி சாப்பிடு எல்லாம் இனிப்புதான் பேருதான் தெரியல இந்த வள்ளி வேண்டாம் வேண்டாம் இந்த ஆம்படிங்க மாதிரி கசரத்து எடுக்காத நிமிஷத்துக்கு நிமிஷம் கையும் காலும் ஆம்படிங்க மாதிரி ஆயிட்டே வருதுன்னா கேக்குறியா நீங்க சரி கொஞ்சம் குறைச்சிக்கலாம் சொல்றாங்க கையே தானா இல்ல கட்ட வராடாது

ஒண்ணும் தெரியாது என் பொண்ணுக்கு முட்டாளி கொடுத்து ஏமாத்துறியா அழுத்து அழுத்து என்ன மாப்பிள்ள அதுக்கு சொல்ற பயந்துட்ட என் பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நீ எப்படி அடைச்சால போற மாமா நீ ஏவா உன் மகனை கட்டி தரேன் சொல்ற அதுல சந்தேகம் இல்ல மாப்பிள்ள நான் தான் கட்டி தர போறேன் அதுக்கு முன்னால உன்ன ஒரு பெரிய தைரியசாலி ஆக்கி என்ன போல ஒரு வாத்தியார் ஆக்கி போறேன் கவலைப்படாத உங்க மாதிரி வாத்தியாரா ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல மாதிரி மாப்பிள்ள நம்ம புனியத்துக்கு உடம்புக்கு சௌரியம் இல்லையா டாக்டர் அழைக்க போயிருக்கான் கோலப்பான் கோலப்படாம போயிருக்கான் அஜிஜோ வைத்திய கூட்டிட்டு வாடானா அவன் வேதியியெல்லாம் குட்டிட்டு வர நிப்பான்

ஏய் செல்வே என்ன தாத்தா கப்பரியா எப்படிடா நீ பல்லாண்ட நல்லா வாழ்றேனமா ஆனா நான் உள்ள வரமாட்டே அப்பா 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 மகையே போகறது வாசனத்தை உண்டாக்குறது வேற தெய்வம் ಅಲ್ಲ குழந்தை தெய்வம் தான்